முடியாத காரியங்கள் இந்த உலகத்தில், அதாவது ஒரு catholic தொலைக்காட்சி அது வருமா என்று நீங்கள் எல்லாம் கனவு கண்டீர்கள். ஏன் நமக்கென்று ஒன்று வராது என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். கடவுளுடைய கிருபையால் அன்னையுடைய பரிந்துரையால் ஒரு தொலைக்காட்சியை ஆண்டவர் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இது என்ன பெருசாக நடக்க போகுது, இதில் என்னத்தை பெருசாக வந்து இன்றைக்கி நிறைய இன்றைக்கி கூட வந்து நிறைய படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, ரொம்ப விவரமானவங்க, ஈவன் வந்து ஊடகத்துறையில் இருக்கவங்களுக்கு கூட வந்து மாதா தொலைக்காட்சியா என்ன அதில் ஒரு பூசை நடக்கும், ஒரு ஜெபமாலை சொல்லுவாங்க, நற்கருணை ஆராதனை நடக்கும், ஏதோ ரெண்டு மூணு பாட்டு போடுவாங்க.
நினச்சவங்க ஜெபமாலை சொல்லுவாங்க சொல்லுவாங்க
இப்படி தான் அவங்க இன்னும், அதான் அவங்க இன்னும் மாதா தொலைக்காட்சியை நிறைய பேர் பார்க்கல.
பார்க்கல. கண்டிப்பாக
பார்க்காமலே அவங்களே மாதா என்ற ஒரு பேர், அதான் அது அதை தவிர வேறு எதுவுமே இருக்காது அப்படின்னு அவங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க.
இருக்காது அப்படின்னு
முடிவு பண்ணிக்கிட்டு அதுதான் அதில் போய் பார்த்தா தானே இதில் எத்தனை வகையான நிகழ்ச்சிகள் இருக்குது, என்னென்னலாம் வந்து கொடுக்குறோம், எவ்வளோ நல்ல காரியங்கள்.
நிச்சயம்.
இன்றைக்கு வந்து கடவுள் வணக்க நிகழ்ச்சியை வந்து அதை பார்க்குறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய, ஏன்னா இன்றைக்கு நம்முடைய கடவுள் வணக்க நிகழ்ச்சியை பார்த்து ஒரு சில வியாபார தொலைக்காட்சிகள் கூட வந்து இதில் வந்து இந்த இந்த விஷயத்தை எடுத்து அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
விஷயங்கள் மாற்று பயன்படுத்தாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக ஃபாதர்.
அதை பார்க்குறவங்களுக்கு தான் புரியும், பார்க்காதவங்களுக்கு அது புரியாது. ஒரு மாதா தொலைக்காட்சி, ஒரு ரிலீஜியஸ் சேனல்ன்றது வந்து அந்த தொலைக்காட்சியை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை ஒரு பல கோடிகள் செலவு பண்ணி நடத்தக்கூடிய ஒரு வியாபார தொலைக்காட்சி இதெல்லாம் வந்து அங்கே எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போது நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். தினந்தோறும் ஒரு பத்து விதமான தகவல்களை ஒரு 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 மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரத்துக்கிட்ட வந்து அதையெல்லாம் ஒன்று கூட்டி அதை ஒரு நிகழ்ச்சியாக அதை அந்த இதுலேயும் வந்து இன்னும் சில புதிய தகவல்கள் தகவல்களை சேர்த்து அதை தினந்தோறும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அந்த தளத்தில் இருந்து பணி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும்.
வடிவமைத்து கொடுக்குறோம். கண்டிப்பாக சில பேர் இருக்கிற பார்க்குறவங்க தான் தெரியும் ஃபாதர்.
மற்றவங்க யாருக்குமே அது வந்து பெருசாக புரியாது, வாய்ப்பும் இல்லை.
நிச்சயமா
அதனால் பணி செய்கிறோம், செய்து கொண்டே இருப்போம், இன்னும் செய்வோம்.
செய்து கொண்டு இருப்போம்.
ஆனால் உங்களின் ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஜபம், இது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாக
நம் மாதா தொலைக்காட்சி பார்க்கின்ற ஒவ்வொரு இனிய இதயமும் இது நமது தொலைக்காட்சி, இதை நாம் தாங்க வேண்டும். வியாபார தொலைக்காட்சிக்கு வந்து நீங்கள் விரும்பியே விரும்பாமலோ அதுக்கு பணம் கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் அந்த நெட்வொர்க்குக்கு நீங்கள் அந்த ஒரு தொலைக்காட்சியை பார்ப்பதற்கு கொடுக்குற பத்து ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஐம்பது பைசாவோ ப பன்னெண்டு ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ நீங்கள் கொடுக்குறீங்க.
டிடிஹெச்சுக்கு பதிமூணு
அது அவங்களுக்கு ஒரு எத்தனை கோடிக்கணக்கான ஆட்கள் கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய, அப்போ ஒரு கோடி பேர் ஒரு ரூபா கொடுத்தாங்கன்னா ஒரு கோடி ரூபா.
அதில் அது ஒரு கோடி ரூபாய் ஆச்சு.
அப்போது உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. ஆனால் மாதா தொலைக்காட்சிக்கு நீங்கள் அறிந்து கொடுக்குறீங்க, தெரிஞ்சு இது என்னுடைய தொலைக்காட்சி, இது என்னுடைய catholic திருஅவைக்காக, மறைபரப்புக்காக, என் ஆண்டவருக்காக, என்னை போன்று இன்னும் உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற catholic மக்களுக்காக, மற்ற மக்களுக்காக நான் ஒரு நற்செய்தி அறிவிப்பணிக்காக நான் தே தருகிறேன் அப்படின்னு மனம் உவந்து நீங்கள் வந்து கொடுப்பது தான் உங்களுக்கு ஆசீர்வாதம்.
நிச்சயம் catholic நான் சொல்ல.